முன்னாள் ஜனாதிபதிகளின் உரித்துரிமைகளை நீக்குவதற்கான சட்டத்தை நிறைவேற்ற இலங்கை தமிழரசு கட்சி ஆதரவு வழங்கியிருக்க வேண்டும் என அக்கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவிக்கின்றார். கட்சி மேற்கொண்ட பிழையான தீர்மானத்திற்காக மக்களிடம் வருத்தம் தெரிவிப்பதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பில் இன்று நடைபெற்ற ஊடக சந்திப்பில் ஊடகவியலாளர் ஒருவர் வினவிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த விடயத்தை தெரிவித்துள்ளார்.
அண்மையில் பாராளுமன்றத்தில் முன்னாள் ஜனாதிபதிகளின் சலுகைகளை குறைப்பதற்கான சட்டம் ஒன்று கொண்டு வரப்பட்டது. சட்டமன்றத்துக்கு தமிழரசு கட்சி ஆதரவு வழங்கவில்லை என்ற பரவலான குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு வருகின்றது.
உண்மையிலே அந்த குற்றச்சாட்டு ஒரு நியாயமான குற்றச்சாட்டு. இலங்கை தமிழரசு கட்சியினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கும்படியினால் என்னாலேயும் அந்த சட்டமூலத்துக்கு வாக்களிக்க முடியாத ஒரு சூழல் வந்திருந்தது. நான் ஏனென்ற விளக்கத்தை தருகிறேன். என்னை பொறுத்தளவிலே மக்கள் நலன் சார்ந்த விடயமாகத்தான் அந்த ஜனாதிபதிகளுக்கு தேவையில்லாத செலவுகளை குறைக்கிற என்ற சட்டமூலம் அரசாங்கம் கொண்டு வந்தது. மக்கள் நலன் சார்ந்த ஒரு விடயமாக நான் பார்க்கின்றேன். என்றால் மக்களுடைய வரிக்காசை அநியாயமாக இப்படி ஜனாதிபதிக்கான செலவுகளை செய்வது அநியாயமான ஒரு விடயம். அதை நாங்கள் அந்த சட்டமூலத்தை ஆதரித்து, அரசாங்கம் கொண்டு வந்த அந்த சட்டமூலத்தை ஆதரித்து அந்த ஜனாதிபதிகளுக்கான அந்த சலுகைகளை இல்லாமல் செய்யறதுக்கு இலங்கை தமிழரசு கட்சியும் ஆதரவு என்ற செய்தியை சொல்லியிருக்க வேண்டும் என்றது என்னுடைய நிலப்பாடு. உண்மையிலே நான் அன்று பாராளுமன்ற வளாகத்துக்கு 3 மணி அளவிலே வந்திருந்தேன். பாராளுமன்றத்திலே அன்று 3:30க்கு தான் வாக்கெடுப்பு நடந்தது. நான் அந்த சட்டமூலத்துக்கு ஆதரவாக வாக்களிக்க வேண்டும் என்ற உறுதிப்பாடுடன் தான் நான் பாராளுமன்ற வளாகத்துக்கு வந்திருந்தேன். நான் வந்த பொழுது எங்களுடைய கட்சியினுடைய கொரோடா அவர்கள், எங்களுடைய கட்சி அதாவது பாராளுமன்ற குழு அன்று காலையிலே கூடியதாக, பாராளுமன்ற குழு ஒரு முடிவெடுத்ததாக, அதாவது இந்த சட்டத்துக்கு நாங்கள் ஆதரவாக வாக்களிக்க போவதில்லை, எதிராகவும் வாக்களிக்க போவதில்லை என்று பாராளுமன்ற குழு ஒரு முடிவெடுத்ததாக எங்களுடைய கொரோடா அவர்கள், பாராளுமன்ற குழுவுடைய கொரோடா அவர்கள் சொல்லியிருந்தார். இருந்த போதிலும் பாராளுமன்ற குழு கூடியதாக அது அன்று அப்படியே இது ஒரு செய்தி வரவும் இல்லை. இது சம்பந்தமாக தீர்மானம் எடுக்கப் போவதாக கூட தெரியாது. இந்த விடயம் தொடர்பாக எங்களுடைய பாராளுமன்ற குழு தலைவர் அவர்கள் நிச்சயமாக ஊடகங்களுக்கு பதில் கருத்து வெளியிட வேண்டிய தேவை இருக்கின்றது. நான் தனியொரு பாராளுமன்ற உறுப்பினராக அதனை ஆதரித்து நான் வாக்களித்திருந்தால் கட்சி தீர்மானத்தை மீறும் வகையான செயல்பாடாக அது இருந்திருக்கும். அந்த வகையிலே உண்மையிலே நான் இந்த இடத்திலே எங்களுக்கு வாக்களித்த மக்களிடம் அந்த பிழையான தீர்மானத்தை பற்றி நான் என்னுடைய வருத்தத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என்ற இலங்கை தமிழரசு கட்சி நிச்சயமாக அந்த சட்டமூலத்துக்கு வாக்களித்திருக்க வேண்டும். அது அரசாங்கத்துக்கு ஆதரவான சட்டமூலம் இல்லை, இது மக்கள் நலன் சார்ந்த சட்டமூலம் என்ற வகையில் நாங்கள் வாக்களித்திருக்க வேண்டும். இந்த ஊடகத்திலே நீங்கள் இந்த கேள்வியை கேட்டபடினால் தான் நான் இந்த பதிலை சொல்ல வேண்டிய நிலப்பாடுகளை தள்ளப்பட்டிருக்கின்றேன். என்றால் இது ஒரு உள்கட்சி விஷயம். நான் அதை உள்கட்சி விஷயம் என்று நான் பேசாமல் போக முடியாது.